ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தோசைக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா செட் தோசை. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், நல்லா நல்லா தடியமாக சுட்டால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதே தான் உங்களுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைகளும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை ஊற வைக்கணும். பச்சரிசி ஒரு கப்பு நல்லா ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. எனக்கு இப்போ இது தேவை, ஏன்னா ஒரு ரெண்டு பேருக்கு தான் மூணு பேருக்கு போதும் இது. அதனால தான் சரி கம்மியாக செஞ்சால் பிகினர்ஸ் பிகினர்ஸ் பிள்ளைங்களும் ஈஸியாக கற்றுப்பாங்கள்ல. ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப் உளுந்து உளுத்தம்பருப்பு இதிலே போட்டுக்கலாம் நம்ம. வெந்தயம் ஒரு ஸ்பூன், இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரே ஒரு ஸ்பூன் தான் வெந்தயம். இது பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால அரை ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒரு ஸ்பூன். இது மூணுத்தையும் அப்படியே நல்லா நாலு வாட்டி கழுவிட்டு நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. சூப்பராக இப்போ கழுவிட்டு வந்துடுவோம். நல்லா நாலு வாட்டி கழுவிட்டேன். கழுவிட்டு இதை ஊற வச்சாச்சு. இதை இனிமேல் மூணு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி தான், உங்களுக்கு மிக்சியில் சூடே ஏறாது. நல்லா சே டக்குன்னு அரைப்பட்டுரும். இன்னும் ஒரு ப்ளேட் போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு மூணு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அது ஊறுறதுக்குள்ளே அப்புறம் அந்த ஒரு ரெண்டரை மணி நேரம் கழித்து நல்லா ஒரு அவுள் ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அவுள், நைஸ் அவுளாக இருக்கணும், தட்டை அவுள் இருக்கக்கூடாது. வெள்ளை அவுள் நைஸ் அவுளாக இருக்கணும். ஒரு ரெண்டரை மணி நேரம் கழித்து இதை ஊற வைங்க. நல்லா ஃபுல்லாக த கழுவிட்டு ஒரு வாட்டி கழுவிட்டு மண் அழுக்கு இருக்கும், கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷம் ஊறினாலே நல்லா ஊறிடும். இல்லை மினிமம் நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது நம்ம ரெண்டரை ரெண்டரை மணிக்குள்ளே இதை ஊற வைக்கிறோம். ஊற வச்சுட்டு வச்சுட்டு மொத்தமாக ஒரு மூணு ஹவர் ஆகணுன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ இது இது ஊறட்டும். இது ரெண்டரை ரெண்டரை மணி நேரம் கழித்து நம்ம இதை ஊற வைப்போம். அரிசி ஊறி ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அவலை ஊற வச்சுருவோம். அவலை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைப்போம். த இதில் ஒரு கப்பில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருவோம். நல்லா இது முங்குற அளவு நல்லா தண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு இந்த செட் தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே எப்பவும் சாதா இட்லி தோசை சாப்பிட்றாலும் இதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து வடகறி ரொம்ப சும்மா டாப்பாக இருக்கும். இந்த வடகறியும் செய்முறையும் என் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள், இருக்கும் வடகறி. அதுமாரி எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. சட்னி சா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது கட்டி சட்னி, தண்ணி சட்னி, கார சட்னி எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த பூண்டு மிளகா பொடி கூட அவ்வளோ டாப்பாக இருக்கும் இது. அதனால் எல்லாருமே செய்யுங்க. இப்போ இதை போய் தண்ணி வச்சு ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு மூணு மணி நேரம் கழித்து கரெக்டாக ரெண்டுத்தையும் ஒன் நம்ம அரைக்க போகிறோம். அப்போ பார்ப்போம். அவ்வளோ கழுவிட்டேன் நல்லா. இது மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம் ஒரு ஆஃப் அன் ஹவர். இந்த முங்குற அளவு ஆ போதும். இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி ஊறு ஊறட்டும். அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து அரைக்கணும். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா அரிசியும் ஊ ஊறிடுச்சு. உளுந்தெல்லாம் பாருங்கள் என்ன அழகாக ஊறிடுச்சு. அவ்வளோ என்ன சூப்பராக ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா சாதம் மாதிரி வந்துடுச்சு பாருங்க. இது பாருங்க, நசுக்குனா நசுக்கு பண்ணணும் அந்த அளவு. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம், அரைச்சிருவோம்.
நம்ம இட்லிக்கு இட்லி மாவு அரைக்கிற மாதிரி தான், தோசைக்கெலாம் அரைக்கிற மாதிரி தான் அரைச்சி வைக்கணும். ஆனால் இது நல்லா ஒரு இன்னும் க இப்போ நம்ம அரைக்கிறது நாளைக்கு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் விட்டுருங்க. நல்லா புளிக்கணும் இல்லை உங்களுக்கு மாவு. அதுக்கப்புறம் தான் நம்ம தோசை சுடணும். செட் தோசையை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் ப லைக் பண்ணி பாருங்கள் எல்லோரும். இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிப்பா, அடுத்தது அவ்வளோ போடுவோம். தண்ணி ஊற்றலை, அப்படியே தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி சுத்தமாக ஊற்றலை. இப்போ இந்த அவுளையும் போட்டுருவோம். அப்படியே நல்லா சாதம் மாதிரி இருக்குது பாருங்கள் அவுள். சும்மா தண்ணி கொஞ்சம் தண்ணியோடய போட்டுடலாம். நமக்கு அது தோ இட்லி தோசை பதத்துக்கு தானே, அப்படியே அரைச்சிருவோம். அவுளில் இருக்க தண்ணி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. நம்ம அரைப்போம். நம்ம பாப்போமா அரைச்சாச்சு. இது பாருங்க மாவு எவ்வளோ சூப்பராக நல்லா மழை மழைன்னு அழகாக சூப்பராக மெத்து மெத்துன்னு வந்துருச்சு பாருங்க. அரைப்பட்டுடுச்சு. இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சுட்டு நல்லா கலக்கிட்டு அப்படியே வச்சுருவோம். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்ப்போம். இந்த மாவு இனிமே கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் வேணால் இந்த மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியை கழுவி இதில் ஊற்றிடுவோம். இன்னும் நம்ம உப்பு போடலை, உப்பு காலையில் போட்டுக்கலாம். மிக்சியில் இருக்க அந்த மாவையும் அப்படியே கழுவி இதில் ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இன்னும் கலக்கி மூடி வச்சுருவோம் நல்லா. அவ்வளோதான், மூடி வச்சுருவோம். இனிமேல் நம்ம ஒரு எட்டு மணி நேரம் கழித்து இதை பார்ப்போம். நம்மளுடைய செட் தோசை எட்டு மணி நேரம் நம்ம அப்படியே வச்சுட்டோம் புளிக்க. இப்போ மாவு பார்ப்போம். இதை பாருங்க எப்படி மாவு பாருங்கள் புளிச்சிருக்கு பாருங்கள். இங்கே இருங்க, உங்களுக்கே தெரியுதா மேலெல்லாம்? இந்த பாருங்க, இந்த பாருங்க இப்படி இருக்கணும் மாவு புளிச்சி. அப்போ தான் அது சூப்பராக வரும். இங்கே பாருங்கள். இனிமேல் நம்ம கலப்போம். உப்பு போடலை நம்ம நேற்று. உப்பு இந்த தோசைக்கு தக்க உப்பு போட்டுப்போம், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. அப்புறம் இந்த செட் தோசைக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு கலக்கணும். ஏன்னா நான் சாப்பிட்ட தோசையிலையும் எல்லோ கலரில் இருக்கும்போது கேட்டவங்க இந்த செட் தோசைக்கு மஞ்சத்தூள் போடுவோன்னு சொன்னாங்க ஹோட்டலில். அதே தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இனிமேல் நல்லா கலந்துரும். மாவு தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. சூப்பராக நல்லா புளிச்சி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம கார்டனில் காலையிலே பன்னீர் ரோஸு, சம்பங்கி, அதாவது லில்லி பூ எல்லாம் பூத்துருந்துச்சு. காலையிலே பறிச்சுட்டு வந்துட்டு மீதி அப்படியே வச்சுருக்கேன். சரி சாயங்காலமும் பறிச்சிக்கலாம், தலைக்கும் வச்சுக்கலான்ட்டு. யார் யார் வீட்டில் இப்படி பன்னீர் ரோஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், கலர் கலத்தே கலந்தாச்சு. இதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வடகரி நான் முன்னாடியே செஞ்சுருக்கேன். அதனால் இந்த தோசைக்கு இன்றைக்கி வந்து வடகரிக்கு பதில் தேங்காவே இல்லாத ஒரு சட்னி வைக்க போகிறேன். என்னென்னா மதுரை தண்ணி சட்னி தான் வைக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது என்னென்ன செய்யலாம்னு பார்த்துருவோம். ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா அதுவே செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கல்லோட சின்னதாக இப்படி குழியாக ஒரு நான் ஸ்டிக் தவா வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் தடவிடுவோம். நல்லெண்ணெய் தான் தடவுறோம் தோசைக்கு. இந்த மாதிரி நம்ம செட் தோசைக்கு அப்படியே ஊற்றிடணும் சின்னதாக. கட் நம்ம க செட் தோசை கட்டியாக தானே இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். ஆ போதும். வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருவோம். இனிமேல் வேகட்டும். வெந்தோடனே பார்ப்போம். சிம்மில் தான், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நம்ம பார்ப்போமா நம்முடைய செ மது இது செட் தோசையை பார்ப்போமா? எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்க செட் தோசை. இனிமேல் மெதுவாக எடுத்துருவோமா? ம் நம்முடைய செட் இப்படி ஓட்ட ஓட்டையாக வந்தால் தான் நம்மளுடைய செட் தோசை கரெக்டாக வந்திருக்கு அர்த்தம். சூப்பராக வந்துச்சு. இது பாருங்க, ஒட்டும் ஒட்டாது, இப்படியே எடுத்துட வேண்டியதான். எடுத்து ஒரு தட்டில் பிளேட்டில் மாற்றிடுவோம். அவ்வளோதான். சூப்பரான செட் தோசை ரெடி ஆகிடுச்சா? இப்போ அடுத்தது ஊற்றுவோம். இதை பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம தோசை. இதை பாருங்க, பார்க்க அப்படியே பஞ்சு பஞ்சுன்னு இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகு பாருங்க. இன்னும் அடுத்தது அப்படியே சுட்டுருவோம். நம்ம எல்லாம் இதே மாதிரியே சுட்டு வச்சுருவோம். ஆனால் சின்ன சின்னதாக தான் ஊற்றணும். ஏன்னா தோசை செட் தோசை சாப்பிட்ருப்பீங்க ஹோட்டல்லலாம். இப்போ வீட்டில் நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதான். இனிமேல் மூடி வச்சுருவோம். நம்மளுடைய செட் தோசை பாருங்கள், சும்மா அப்படியே நல்லா புஷு புஷுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே ஒரு அழகு பார்த்தீங்களா? சுவை அதுக்கு மேலே இருக்கு. இனிமேல் இதையும் எடுத்துட வேண்டியதான். அப்படியே அப்படியே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்து வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. அதான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுட்டாச்சு. இனிமேல் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்க. இதான் செட் தோசைக்கு இப்படி நல்லா வரணும். நீங்கள் சுட்டா இப்படி ஓட்ட ஓட்டையாக வரணும், பஞ்சு மாதிரியே வரணும். இது அப்போ தான் அது உங்களுக்கு கரெக்டான பக்குவம். நம்மளுடைய மதுரை தண்ணி சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? உங்கள் அப்புறம் உங்களுக்கு வந்து செட் தோசையும் சூப்பராக பண்ணியிருக்கேன் பாருங்கள். என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வடகரியும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியும் நமக்கு மதுரை தண்ணி சட்னியும் சூப்பராக இருக்கும். இப்படி இருக்கும் நான் பார்க்கயே அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. நான் இப்போ நம்ம இதை டேஸ்ட்டும் பார்ப்போம். வடகரியும் இதோடைய செய்முறையும் நான் வச்சுருக்கேன், லிங்க்கில் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நம்ம தோசையும் டேஸ்ட் பார்த்துருவோம். நமக்கு சூப்பராக ஒரு தோசையும் சட்னி மதுரை தண்ணி சட்னி ஸ்பெஷல் அதையும் டேஸ்ட் பார்த்துருவோமா? இங்கேயும் கொஞ்சம் வச்சுப்போம், அப்படியே மேலேயும் ஊற்றுவோம். சுவை பார்க்கணுமில்ல கண்டிப்பாக. நம்ம எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பிக்கும் போதே அவ்வளோ சாஃப்ட்டு. ஃபுல்லாக நல்லா எடுத்து அப்படியே சாப்பிட போகிறோம். அப்பா டேஸ்ட்டுங்க அற்புதமாக இருக்குது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த செட் தோசையும் அவ்வளோ டேஸ்ட்டு, சட்னியும் மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி செம்ம டேஸ்ட்டு. இது அவளுடைய டேஸ்ட்லாம் அப்படியே அழகாக தெரியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். Okay friends, bye.